மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. தேவர்ஷனுக்கு அழைப்பு விடுத்து மிரட்டிய போதே தனியாகத்தான் வர வேண்டும் என்று கூறியிருந்தான். அதனால் இப்போது தனியாகவே வந்திருந்தான். வாடா வா, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். பரவாயில்லையே, பொண்டாட்டி கொண்டுனா ஓடி வந்துட்டா. அருகே வந்து நின்று அவனிடம் நக்கல் போல் பேசவே உள்ளே வந்து நின்ற தேவர்ஷன் கண்டது என்னவோ தன் மனைவியைத்தான். அவளுக்கு எதுவும் ஆகிவிட்டதோ என்ற தவிப்பு அவன் அறியாது அவனின் மனதிற்குள் புகுந்து கொண்டது. உச்சி முதல் பாதம் வரை அவளைத்தான் ஆராய்ந்து பார்த்தான். அவளோ ஒரு துளி கூட பயமில்லாத திமிராக இருந்தாலும் அவளின் கன்னம் கன்றி போய் சிவந்து இருக்கவே அடித்திருக்கிறான் இவன் என்பதை புரிந்து கொண்டான். இங்க பாரு, உனக்கும் எனக்கும் தான் பிரச்சனை, அவளை முதல்ல விடு. நவீனா நீ போ, இங்கிருந்து போயிரு என்று அவளை பார்த்து கத்த அவளால் அந்த நொடி அங்கிருந்து செல்ல முடியாது. அந்த ரவுடியின் தலைவன் கட்டுப்பாட்டில்தான் நின்று கொண்டிருந்தாள். என்ன உன் பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்கு அவசரப்படுற போல? நான் அவ்வளோ சீக்கிரம் அவளை கொல்ல மாட்டேன், கவலைப்படாத. நான் இவன் நெத்தியிலிருந்து பிஸ்டலை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு உன்கிட்ட இருக்கிற துப்பாக்கியை நீ கீழே போடணும் என்க. அவனும் தன் பிஸ்டலை எடுத்து அவர்களின் முன்னிலையில் வீசி எறிந்தான். அதனை அவனின் ஆட்களோ ஒருவன் எடுத்துக்கொள்ள, இப்ப என்கிட்ட எதுவுமே இல்லை, நீ வர சொன்ன நானும் வந்துட்டேன், அவளை விடு. சீர மனதிலோ நவீனா இங்கிருந்து பத்திரமாக செல்ல வேண்டும் என்பதுதான் இருந்தது. ஏன் தான் அவ்வாறு நினைக்கிறோம் என்று அவனால் அப்போது உணர முடியவில்லை. அதேபோல் நவீனாவின் மனமும் தன்னை இவன் பாதுகாக்க நினைக்கிறான், தனக்காகத்தான் இங்கே வந்திருக்கிறான் என்பதையெல்லாம் நினைத்தவளுக்கு ஏனென்று புரியாது ஒரு நொடி வர்ஷனிடம் அவனின் மனமும் சரணடையத்தான் செய்தது. இப்போது அவனை நோக்கி வந்த சிவசங்கரன் அவனின் கன்னத்தில் த முஷ்டியை வைத்து தாக்க உதட்டிலிருந்து உதிரமும் நிற்காது வழிந்தோடியது. அவனும் எதிர்த்து அடிக்க முயற்சி செய்ய சிவசங்கரின் பார்வையோ நவீனாவின் மீதுதான் இருந்தது. நவீனா அவனின் ஆட்கள் நால்வரின் கட்டுப்பாட்டில் இருந்தால் நால்வரிடமும் ஆயுதங்களும் துப்பாக்கியும் இருந்தது. இங்கு தான் ஏதாவது இவனை செய்தால் அவர்கள் அவளை ஒரு நொடியில் முடித்து விடுவார்கள் என்பது புரிந்து கொண்டான். அதனை நவீனாவுமே நன்கு அறிந்தாள். தன் பகையெல்லாம் தேவர்ஷனிடம் தீர்க்க நினைத்து அவனை போட்டு அடிக்க அடிக்கும் அந்த ஒவ்வொரு அடியிலும் சிவசங்கரின் அதரத்திலிருந்து இவனால் அவன் பட்ட அவமானம்தான் வெளிவந்து கொண்டிருந்தது. அதற்கு அடி வாங்கியவாறு வர்ஷனும் சிவசங்கரை பற்றி அவன் செய்த தவறுகள் எல்லாம் கூறி, நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏன் உன் வழியில குறுக்க வர போறேன் சொல்லு? உன்னால ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, எவ்வளோ பேர் பாதிச்சிட்டாங்க. எதுவுமே அறியாத பச்சை மண்ணுடா அந்த பிள்ளைக, அதுக்கு என்னடா பண்ணுச்சு, அதுகளை போய் நீ கடத்தி வியாபாரத்துக்கெல்லாம் அனுப்பி வைக்கிற என்று தேவர்ஷனும் அவன் செய்த தவறுகளை எல்லாம் கூற அதனை கேட்ட நவீனாவிற்குத்தான் பொறுக்க முடியவில்லை. இவ்வளவு பெரிய கொடூரனான செயலை செய்த இவனை தன் கணவன் விட்டாலும் தான் விடுவதாக இல்லை என்பதில் உறுதியாக இருந்தாள். தன்னை வைத்து தானே இப்போது இவனை மிரட்டுகிறார்கள், இதிலிருந்து தான் தப்ப ஏதாவது செய்ய வேண்டுமே.
என நொடியில் யோசித்தவளின் விழிகளோ தன்னை சுற்றி இருந்தவர்களைத்தான் பார்த்தது. கண்ணிமைக்கும் ஒரு நொடிதான் தேவ் என அழைத்து தன் அருகில் இருந்தவர்களை அவளோ தாக்கிக் கொண்டிருந்தாள். அதனை கண்ட வர்ஷனுக்கு புரிந்துவிட்டது. அவனும் அந்த கூட்டத்தின் தலைவனான சிவசங்கரனை எதிர்த்து தாக்க ஆரம்பித்தான். இப்படி இருவருமே அங்கிருந்தவர்களிடம் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். நேரங்கள் செல்ல செல்ல அனைவருக்கும் தான் காயம் ஏற்பட்டது. இருந்தும் அவர்களோ சேசிங், ஃபைட்டிங், ஜம்பிங் என்று தன் திறமைகளை அங்கு காட்டிக் கொண்டிருக்கவே அந்த கூட்டத்திலிருந்து ஒருவன் தன் கையில் இருந்த மிகப்பெரிய நீண்ட கூரிய அருவாளை எடுத்து அந்த கலவரத்திலும் அவனை நோக்கித்தான் சென்றான். அதனை வர்ஷன் பின்புறமாக இருந்ததால் அறியவில்லை. ஆனால் அதனை அறிந்து கொண்ட நவீனாவோ தேவ் என்று கத்தினாள். அந்த சத்தத்திலும் சட்டென திரும்பியவனுக்கு ஒரு இன்ச் இடைவெளிதான். தன் கழுத்தினை தாண்டி சென்ற அந்த கத்தியை கண்டவனும் அப்படியே அவனை சுருட்டி தரையில் படுக்க வைத்து கைத்திறனை காட்டிக் கொண்டிருந்தான். வர்ஷனின் அடிகளை தாங்க முடியாத அந்த கூட்டத்தின் தலைவன் ஓரமாக விழுந்து கிடக்க மற்றவர்களும் ஆங்காங்கு சரிய ஒரு வழியாக முடிவு கட்டத்தை நெருங்கும் நொடி. இவர்கள் எதிர்பார்க்காத நேரம் அந்த சிவசங்கரன் தேவர்ஷனின் கையில் இருந்து வாங்கிய அந்த துப்பாக்கியை வைத்து அவனை கன்ஷூட் செய்தான். தன்னை நோக்கித்தான் புல்லட் வருகிறது என்பதை அறிந்து ஒருவனை அடித்துக் கொண்டிருந்த தேவர்ஷன் விலக அவனின் நெஞ்சின் ஓரம் பட்டு தீண்டி பின் சென்றது. சட்டென அவனின் மேனியில் இருந்து உதிரமோ பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. அவன் அணிந்திருந்த காக்கி உடை முழுவதும் உதிரமாக மாறியது. ஒரே ஒரு புல்லட் நெஞ்சின் ஓரம் வாங்கிய வர்ஷனோ அப்பொழுதும் நிமிர்ந்து அவனை தாக்க அவனை நோக்கி வரவே அடுத்த பிஸ்டலை செலுத்த முயன்றான். நினைத்த நொடியே சிவசங்கரனோ தரையில் சரிந்தான். அவனின் மீது படபடவென நவீனாவின் கையில் இருந்த ஏழு புல்லட்டுகளும் மின்னல் வேகத்தில் பதிந்தது. அந்த நொடியே அவனும் கீழே விழுந்து இறந்து விட்டான். ஏற்கனவே அடி வாங்கியதில் மற்றவர்கள் எல்லாம் மயங்கி முடியாது கிடக்க இதில் அந்த கூட்டத்தின் தலைவனான சிவசங்கரன் ஸ்பாட் அவுட் ஆகியிருந்தான். தன் நெஞ்சினை பிடித்து கொண்ட தேவர்ஷனால் நிற்க முடியாது தரையில் முட்டியிட வேகமாய் வந்து தாங்க முயன்றாள் நவீனா. அவளுக்கு அப்போது என்ன செய்வது என்று தெரியவில்லை. இப்படி ஒரு நிலையில் தன் கணவன் இருக்க அவள் கண்கள் முழுவதும் கண்ணீர் நிரம்பி வழிந்தது. முன்னிருந்த அவனை தெரியாத அளவுக்கு விழிகளிலிருந்து நீர்த்துளி வந்து கொண்டிருக்க தனக்காக அவள் அழுகிறாளா என்பதை நேராக கண்ட வர்ஷனோ அவளின் கண்ணீரைத்தான் துடைத்து விட்டான். தேவ், உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க நல்லா தான் இருக்கீங்க, இப்போ ஹாஸ்பிட்டல் போயிடலாம் வாங்க என்று அவனை தன் தோள்பட்டையில் போட்டு எழ வைக்க முயற்சி செய்ய அவளால் அது முடியவில்லை. அவளும் அந்த கயவர்களிடம் ஒரு சில காயங்களை வாங்கித்தான் இருந்தாள்.
அவளின் நெற்றி கையிலிருந்து உதிரம் வழிந்தோடி கொண்டுதான் இருந்தது. அவளுக்கும் அடிபட்டு இருக்க அவனின் மொத்த பாரத்தையும் அவளால் தாங்க முடியவில்லை. தூக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளின் புலம்பல் மட்டும் நிற்கவில்லை. ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணு திணறி கூறிய நொடியே அந்த இடத்திலே மயங்கினான் தேவர்ஷன். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தேவர்ஷன் அனுமதிக்கப்பட்டிருக்க அதிகாலை விடியும் நேரம் அவனின் பெற்றோரும் இஷான்வியின் வீட்டாரும் இந்த செய்தியை கேட்டு தவிப்போடு ஓடோடி வந்தனர். மருத்துவமனைக்குள் நுழைந்த நொடி அவர்களின் விழிகளில் விழுந்தது என்னவோ நெற்றியில் கட்டோடு இருந்த நவீனாதான். அடியே, உனக்கு என்னாச்சு? நீ எப்படி இங்க வந்த? என்னம்மா அடியெல்லாம் பட்டிருக்கு? ஆமா, ஏதோ ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணாங்க, யாரோ என் பையனை சுட்டுட்டாங்களாமே, உனக்கு தெரியுமா? என் பையன் இப்படி எப்படி இருக்கான்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? சொல்லுமா என்று தன் மருமகளை போட்டு உழுக்கவே அவளால் என்ன கூற முடியும்? மருத்துவர் வெளிவந்து கூறினால்தானே அவளாலும் அதற்கு பதில் கூற முடியும். அவனை அனுமதித்து மூன்று மணி நேரம் ஆகிவிட்டது. தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறானே தவிர உள்ளிருந்து இன்னும் ஒரு மருத்துவரும் வந்து அவன் எந்த நிலையில் இருக்கிறான் என்பதை கூறவில்லை. இருந்த தவிப்பில் இவளும் வீட்டிற்கு தெரியப்படுத்தாமல் இருக்க ஒரு வழியாக தகவல் அறிந்துதான் அவர்களே இங்கே வந்திருந்தனர். தன் மகளை கண்ட காயத்ரியோ அவளின் நிலை கண்டு தாங்க முடியாது தன்னோடு அணைத்து அழுது புலம்ப ஆரம்பித்தார். ஐயோ, என் பிள்ளைக்கு எதுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கிற கடவுளே என்று காயத்ரியோ மருத்துவமனை என்றும் பாராது ஒரு புறம் அழுக, மறுபுறம் ஈஸ்வரி தன் மகனை எண்ணி அழுது கொண்டிருந்தார். இஷான்விக்கு என்ன கூறுவது என்று தெரியாது அமைதியாக தன் கணவன் அருகில் நின்றாள். இப்போது அவளின் மனதில் வர்ஷன் என்ற ஒருவனே இல்லை. தெரிந்த ஒருவன் நவீனாவின் கணவன், அவ்வளவுதான். நேரங்கள் கடக்க ஒரு வழியாக ஐசியூவிலிருந்து மருத்துவர் வெளியே வரவே மொத்த குடும்பத்தாரும் அவரை சுற்றி அவர் கூறப்போகும் பதிலுக்காக தான் காத்திருந்தனர். பேஷண்ட்க்கு ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்காங்க. உடம்புல இருந்த புல்லட்டை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ அன்கான்சியஸில் இருக்காங்க. கண் விழிக்கிறதுக்கு எப்படியும் டுவெல் ஹவர்ஸ் ஆகும் என கூறவே அந்த மருத்துவரை தன் சாமியாக நினைத்த தேவர்ஷனின் பெற்றோர் இருவரும் கரம் குவித்து நன்றி கூறினர். நாங்க போய் பார்க்கலாமா என்று நவீனா கேட்கவே, தாராளமா போய் பாருங்க, ஆனா பேஷண்ட்டை ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க, அவங்க கண்டிப்பா கண் முழிச்சிருவாங்க, கண் முழிச்சதும் நீங்க பேசிக்கலாம், இப்ப பார்த்துட்டு சீக்கிரம் வெளியில வந்துருங்க என கூறிய மருத்துவர் அடுத்த பேஷண்ட்டை கவனிக்க சென்று விட்டார். அதன் பின் தான் அங்கிருந்த அனைவருக்கும் நின்ற மூச்சே திரும்ப வந்த உணர்வு. தன் மகனுக்கு ஒன்றும் ஆகவில்லை, அதுவே போதும் என நினைத்தார். ஒற்ற பிள்ளை என்பதால் மொத்த அன்பினையும் அவனின் மீது செலுத்தி வளர்த்தனர். பெற்றவர்களான தங்களின் பேச்சை கேட்க வேண்டும், தங்களோடு தங்களுக்காகவே அவன் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சுயநலமாக பெற்றவர்கள் நினைக்க அதன் விளைவுதானோ என்னவோ நவீனாவோடு திருமணம் முடிந்தது. இப்பொழுது இன்று படுத்திருக்கும் வரை வந்ததோ என்னவோ யாருக்கு தெரியும்? விதியின் கரங்களிலே உள்ளது. அவனின் விருப்பப்படி அவனை இருக்க விட்டிருக்கலாம் என்று அப்போது உணர முடிந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இனி தன் மகனுக்காகவே தங்களின் வாழ்க்கை, மறுபிறவி எடுத்து வந்த மகனே தங்களுக்கு போதும், அவனின் விருப்பப்படியே அவன் இருக்கட்டும் என்று இப்போது பெற்றவர்கள் இருவரும் நினைத்து கொண்டனர். அதன் பின் அங்கிருந்த அனைவருமே உள்ளே சென்று அவனை பார்த்து வர ஆரம்பித்தனர். ஒரு எட்டு மணி போல் காவல் அதிகாரிகள் வர காவல் அதிகாரிகளிடம் தனக்கு தெரிந்த அனைத்தையுமே நவீனா கூறினாள். அவர்கள் கூறியதை கேட்டபோதுதான் அவர்களின் குடும்பத்தாருக்கும் என்ன நடந்தது என்பது புரிந்தது. அப்படியென்றால் தன் மகளை காக்கப் போய்தான் மருமகனுக்கு இப்படி ஆகிவிட்டது என்று காயத்ரி அங்கிருந்து மனதில் நினைத்ததை அப்படியே வெளிப்படையாக கூறினாள். ஏற்கனவே தன்னால் தான் அவனுக்கு இப்படி ஆகிவிட்டதோ என்ற நவீனா குற்ற உணர்வில் இருக்க இப்போது தன் அன்னை வேறு கூறவே மேலும் குற்ற உணர்வுக்குத்தான் சென்று விட்டாள். இவனை யார் அங்கு வர சொன்னார்கள் என்று அவனை நினைத்து மனம் திட்டினாலும் உனக்காகத்தான் அவன் வந்தான் என்று அவனுக்காகவே பேசியது. காலேஜுக்கு நேரமாச்சு, நான் கிளம்பணும் என தன் அருகில் இருந்த கணவனிடம் இஷான்வி கூறவே துபீஷனோ அங்கிருந்தவர்களிடம் சொல்லிக்கொண்டு மனைவியை அழைத்து மருத்துவமனையை விட்டு வெளியேறினான். ஒவ்வொரு நொடி பொழுதும் யுகங்களாக கடக்க எப்போதுதான் மகன் கண் விழிப்பான், தங்களை காண்பான் என்ற எண்ணத்தில் தான் பெற்றவர்களும் சரி மனைவியான நவீனாவும் சரி காத்திருந்தாள். அவர்களின் போராட்டம் மாலை நான்கு மணியை தாண்டிய பின் தான் முடிவுக்கு வந்தது. தேவர்ஷன் கண் விழித்த நொடியே அவனின் பார்வை என்னவோ நவீனாவின் மீதுதான் படிந்தது. அவளுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்பதை அவனுக்கு உள்மனதில் நிம்மதி தோன்ற மெல்ல விழிமூடி திறந்தான். தன் மகனை எண்ணித்தான் பெற்றவர்கள் இருவரும் புலம்பி தவித்துக் கொண்டிருக்க நவீனாவும் அவனின் அன்னையும் அமைதியாக அங்கே பார்வையாளராக மட்டுமே இருந்தனர். சற்று நேரத்தில் இரவினை நெருங்கிவிட அங்கே யாராவது ஒருவர் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டனர். நீங்கள் அனைவரும் செல்லுங்கள் என்று கூறிவிட அவர்களுக்கு மனமில்லை என்றாலும் தன் மருமகளை முழுமையாக நம்பியவர்கள் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பிவிட்டனர். இரவு முழுவதும் அவன் அருகில் நவீனாதான் இருந்தாள். அவளுக்கும் அங்கு சிகிச்சை நடந்து கொண்டிருக்க அவளால் வீட்டுக்கு செல்ல முடியாது என்பதால் கணவனே அவளை பார்த்து கொண்டாள். மருந்தின் வீரியத்தில் உறங்கிக் கொண்டிருந்த தேவர்ஷனோடு நடு இரவாகிய பின் தான் விழி திறந்தான். தன் அருகில் இருந்த நவீனா அமர்ந்திருப்பதைக் காண அவளை மட்டும்தான் விழிகள் அந்த நொடி கண்டது. மனமும் கூட அவளை பற்றி தான் யோசித்தது. நவீனாவை கடத்தி விட்டார்கள் என்று கேட்ட உடனே அவனின் உள்ளுணர்வுகளுக்கு ஏற்க முடியாத அலையாய் ஆர்ப்பரித்து தவித்தது. அவளுக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்றுதான் எண்ணினான். மற்ற எதையுமே அவனால் அந்த நொடி யோசிக்க முடியாது. கூறிய இடத்திற்கு அவன் மட்டும் தனியாக சென்றான். நான் ஏன் அப்படி செய்தேன்? கோபத்தில் தானே இருக்கிறேன். அவன் அண்ணனை பழிவாங்கத்தானே திருமணம் செய்து கொண்டேன். அவளுக்கு ஏதாவது ஒன்று என்றால் தன்னால் அதனை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. எதனால்? தனக்காக ஆபத்து அவளுக்கு வரக்கூடாது என்று அவளை காப்பாற்றச் சென்றேனே, அல்லது தன் மனைவி என்ற உரிமையோடு இதனை செய்தேனா என்ன? மனக்குழப்பத்தோடு இருந்தான். சற்றென்று சாயப்போகும் நொடி விழித்திறந்து முன்னிருந்தவனை கண்டால், எழுந்திரிச்சிட்டீங்களா? இப்ப பெயின் எப்படி இருக்கு? Are you okay என்று அவன் அருகில் வந்து கேட்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நீ எப்படி இருக்க என்று வார்த்தைகள் சிதறிக்கொண்டு கேட்டான். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க முதல்ல சீக்கிரம் உடம்ப கவனிங்க. நீங்க ஒரு முட்டாளுங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிச்சுட்டே இருக்கிறீங்க. அன்னைக்கு நான் எவ்வளவு தெளிவா சொன்னேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க அப்படின்னு. நீங்க எதையுமே யோசிக்காம உடனே முடிவெடுக்க போய் தான் ஒவ்வொரு நொடி நீங்க தப்பான முடிவே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவன் என்னை கடத்தி வச்சு பிளாக்மெயில் பண்ணா உடனே எதை பத்தி யோசிக்காம நீங்க வந்துருவீங்களா என்று ஏன் தான் அவனிடம் கோபமாக பேசுகிறோமோ என்று தெரியாமலே அவனிடம் அவன் நிலைக்கு தானே காரணம் என்ற குற்ற உணர்வும், கம்பீரமாக தன்னை எதிர்த்து பேசி சுற்றி கொண்டிருந்தவனை இப்படி படுத்து படுக்கையில் இருக்க அதனை காண முடியாத வேதனையிலும் தவிப்பிலும் அவனிடம் சண்டையிட்டாள். அவள் ஒவ்வொரு நொடியும் தன்னிடம் இப்படி வாயோயாது சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் போதெல்லாம் தனக்கு எரிச்சல் தான் தோன்றும். ஆனால் ஏனோ இன்று அவள் உதரத்திலிருந்து வரும் அந்த வார்த்தைகள் எல்லாம் அவனுக்கு மழைத்துளிகள் போன்று நெஞ்சினுள் இதமாக இருந்தது. நவீனாவுக்கு அப்பொழுதுதான் அவன் எழுந்ததும் அவனுக்கு மாத்திரைகள் கொடுக்க வேண்டும் என்று நர்ஸ் கூறி சென்றது நினைவு வரவே அங்கு எந்த மாத்திரை என்பதை பார்த்து எடுத்து அவன் அருகில் வந்தாள். அவன் மெல்ல எழுந்து அமர உதவி செய்தவளோ அவனுக்கு அந்த மாத்திரையை புகட்டி நீரினை பருக வைக்க அந்த மென்மையான கவனிப்பு அவனை அவளிடம் ஈர்க்கத்தான் செய்தது. தன் மீது கோபமாக இருப்பவள், தன்னை சுத்தமாக வெறுப்பவள், தன்னை பிடிக்கவில்லை, கடமைக்காக மனைவி என்று வாழ்பவள், நான் சீக்கிரம் போய்விடுவேன் என்று கூறியவள் இப்படி தன்னை கவனிக்கிறாள். தேவர்ஷனின் மனம் சிந்தனையில் இருக்க அதற்குள் அவனுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரைகளை கொடுத்து அவனை சுத்தப்படுத்தி அப்படியே மெல்ல படுக்க வைத்து ட்ரிப்ஸ் ஏறுகிறதா என்று பார்த்தாள். பின் அவனின் தலையை கோதியவாறு, ஒன்னும் இல்லை, தூக்கம் வந்துடும், தூங்குங்க, எதையும் நினைக்காதீங்க, சீக்கிரமா குணமாகி வாங்க என அவனின் கேசத்தை வருடி கொடுக்கவே அந்த வருடல் அவனின் நெஞ்சத்தினை தொட்டு தன் தவறினை உணர வைத்தது. நன்றி.